Welcome to First Class Tuition Centre. This is Prakash. அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி கிளாஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிளாஸு யூனிட் 8லேருந்து ஈவேரா. ஈவேரா ஈரோடு வெங்கடப்ப ராமசாமி நாயக்கர். ஈவேரா ஷார்ட்டா ஈவேரா. இவர் பிறந்தது செப்டம்பர் 1879 செப்டம்பர் 17. பிறப்பு செப்டம்பர் 17 1879. இவருடைய தந்தை வெங்கடப்ப நாயக்கர், தாயார் சின்னத்தாயி. நவீன தமிழகத்தின் தந்தை, பகுத்தறிவு பகலவன், இந்த மாதிரி இவருக்கு பட்டங்கள் இருக்குது. 1978ஆம் ஆண்டு மத்திய அரசு அஞ்சல் தலை வெளியிட்டது. அடுத்தது ஆரம்ப கால வரலாறு பார்க்குறோம். 1885இல் 6 வயதில் பள்ளி படிப்பு. 1991இல் 12 வயதில் தந்தையுடன் வணிகத்தில் ஈடுபட்டார். அதே மாதிரி தமிழ், கன்னடம், தெலுங்கு ஆகிய திராவிட மொழிகளை அறிந்திருந்தார். பெரியார் என்ற பட்டம் சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் 13/11/1938 டாக்டர் தர்மம்பாள் அவர்களால் வழங்கப்பட்டது. பெரியார் என்ற பட்டம் சென்னையில் 1938 13/11/1938 டாக்டர் தர்மம்பாள் அவர்களால் வழங்கப்பட்டது பெரியார் என்ற பட்டம் பெண்கள் மாநாட்டில். அதை மைண்டில் வச்சுக்கணும். இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் மறைமலை அடிகளின் மகள் நீலாம்பிகை அம்மையார். இந்த மாநாட்டிற்கு, பெண்கள் மாநாட்டிற்கு தலைமையேற்று நடத்தியவர் யாருன்னா மறைமலை அடிகளின் மகள் நீலாம்பிகை அம்மையார். அடுத்தது 1904இல் காசி விஸ்வநாதர் சிவன் கோயிலுக்கு புனித பயணம் மேற்கொண்டார். 1904இல் காசியில் உள்ள விஸ்வநாதர் சிவன் கோயிலுக்கு புனித பயணம் மேற்கொண்டார். அதுக்கப்புறம் 1919இல் காங்கிரஸில் இணைந்தார். யாரோட முயற்சியால்? ராஜாஜி அவர்களின் முயற்சியால் 1919இல் காங்கிரஸில் இணைந்தார். 1918இல் ஈரோடு நகராட்சி தலைவராக இருந்தபோது கதர் திட்டங்களை பரப்புதல், மதுவிலக்கு, தீண்டாமை ஒழித்தல் ஆகியவற்றில் ஆர்வம் காட்டினார். 1918இல் ஈரோடு நகராட்சி தலைவராக இருந்தபோது, அதாவது கதர் திட்டங்களை பரப்புதல், மதுவிலக்கு, தீண்டாமை ஒழித்தல் இவற்றில் ஆர்வம் காட்டினார். இதில் 1919இல் காங்கிரஸில் இணைந்தார் ராஜாஜி முயற்சியால். அப்புறம் 1920இல் ஒத்துழையாமை இயக்கத்தில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டார். 1920இல் ஒத்துழையாமை இயக்கத்தில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டார். 21இல் கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டதால் சிறை தண்டனை பெற்றார். 1920இல் ஒத்துழையாமை இயக்கத்தில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டார். 21இல் கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டதால் சிறை தண்டனை பெற்றார். 22இல் திருப்பூரில் செங்குந்தர் மாநாடு, 1922இல் திருப்பூரில் செங்குந்தர் மாநாடு அதில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டின் போது மெட்ராஸ் மாகாணத்தின் காங்கிரஸ் கமிட்டி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1922 காங்கிரஸ் கமிட்டி, அதாவது மெட்ராஸ் மாகாணத்தின் காங்கிரஸ் கமிட்டி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் திருப்பூரில் செங்குந்தர் மாநாட்டில். அடுத்தது 1925 காஞ்சிபுரத்தில் காங்கிரஸ் மாநாட்டில் கடைசி முறையாக வகுப்புவாதம் தீர்மானத்தை கொண்டு வந்தார். 1925 காஞ்சிபுரம் இடத்துல காங்கிரஸ் மாநாட்டில் கடைசி முறையாக வகுப்புவாத தீர்மானத்தை கொண்டு வந்தார். அம்மாநாட்டின் தந்தை திருவிக்கா. அந்த மாநாட்டின் தந்தை யாருன்னா திருவிக்கா. அத்தீர்மானத்தை ஏற்காததால் பெரியார் காங்கிரஸிலிருந்து வெளியேறினார். பெரியார் 1925 என்ன தீர்மானம் கொண்டு வந்தார்? வகுப்புவாத தீர்மானத்தை கொண்டு வந்தார். அந்த மாநாட்டோட தந்தை யார்? திருவிக்கா. அவர் அந்த தீர்மானத்தை ஏற்காததால் பெரியார் காங்கிரஸ்லேருந்து வெளியேறினார். அப்புறம் பெரியாரின் தீர்மானத்தை ஏற்காத தலைவர்கள் யார் யாரெல்லாம் அந்த தீர்மானத்துக்கு எதிராக இருந்தாங்க, ஏற்கலை அப்படிங்கிறப்போ 1920 திருநெல்வேலி எஸ் சீனிவாச ஐயங்கார், 21 தஞ்சாவூர் ராஜாஜி, 22 திருப்பூர் விஜய ராகவாச்சாரி, 1924 திருவண்ணாமலை எஸ் சீனிவாச ஐயங்கார், 1925 காஞ்சிபுரம் திருவிக்கா. அதான் காஞ்சிபுரத்தில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் திருவிக்கா மேலேயே இருக்க அந்த பேராவில் சொல்லியிருக்கிறேன். இவங்க எல்லாம் அந்த எந்த தீர்மானத்தைன்னா வகுப்புவாத தீர்மானத்தை, பெரியாரால் கொண்டு வரப்பட்ட வகுப்புவாத தீர்மானத்தை இவங்கெல்லாம் ஏற்க மறுத்ததால் இவங்க எல்லாமே இந்த தலைவரெல்லாம் ஏற்க மறுத்தாங்க. அதனால் அவர் காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்தார். அடுத்தது பெரியாரின் தீவிர முயற்சியால் நீதி கட்சியின் செயல்பாட்டினால் டிசம்பர் 15, 1928 அதாவது கவர்மெண்ட் ஆர்டர் நம்பர் அரசாணை எண் 1129 மூலம் கீழ்கண்ட விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. பெரியாரோட தீவிர முயற்சியால் நீதி கட்சியின் செயல்பாட்டினால் 15 டிசம்பர் 1928 கவர்மெண்ட் ஆர்டர் நம்பர் அரசாணை எண் 1129 மூலம் கீழ்கண்டவருக்கு விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு செய்யப்பட்டது. எப்படின்னா பிராமணர்கள், பிராமணர்கள் அல்லாதோர், கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டோர் ஆகியோருக்கு இடஒதுக்கீடு விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. யாரோட முயற்சியில்னா பெரியாரின் தீவிர முயற்சியால் நீதி கட்சியின் செயல்பாட்டால் 15 டிசம்பர் 1928 கீழ்கண்டவர்களுக்கு, அதாவது பிராமணர்கள், பிராமணர்கள் அல்லாதோர், அப்புறம் கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள், தாழ்த்தப்பட்டோர் எல்லாருக்கும் விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அடுத்தது வைக்கம் சத்தியாகிரகம். வைக்கம் சத்தியாகிரகம்ங்கிறது கேரளாவில் 1924 25 வரைக்கும் கேரளாவில் கோட்டயம் மாவட்டத்தில் வைக்கம் என்னும் ஊரில் சிவன் கோயிலுக்கு அருகிலுள்ள சாலையை தாழ்த்தப்பட்டோர் அனுமதிக்க இப்போராட்டம் நடைபெற்றது. வைக்கம் சத்தியாகிரகம். வைக்கம் எங்கே இருக்குன்னா கேரளாவில் கோட்டயம் மாவட்டத்தில் வைக்கம் என்ற ஊர் இருக்குது. அங்கே வந்து சிவன் கோயிலுக்கு அருகிலுள்ள சாலையை தாழ்த்தப்பட்டோரை அனுமதிக்க போராட்டம் நடைபெற்றது. இதில் கேரளாவில் தீண்டாமையை எதிர்க்க பல சமூகங்களை சேர்ந்த மக்களை ஒன்றிணைத்து ஒரு குழு அமைக்கப்பட்டது. கேரளாவில் இந்த தீண்டாமை இல்லையா, இது வந்து அவர்களை அனுமதிக்காதது தீண்டாமை. அதை வந்து அவர்களை எதிர்க்க, தீண்டாமையை எதிர்க்க பல சமூகத்தை சேர்ந்த மக்களை ஒன்றிணைத்து ஒரு குழு உருவாக்கப்பட்டது. அந்த குழுலாம் யாருன்னா கேளப்பனுங்கிறது தலைவர், டி.கே. மாதவன், வேலாயுத பேனன், அதே மாதிரி நீலகண்ட நம்பூதிரி பட், அப்புறம் டி.கே. கிருஷ்ணசாமி ஐயர் மற்றும் காந்தி நாராயணகுரு போன்றோர் இதில் கலந்து கொண்டனர். இந்த தீண்டாமையை எதிர்த்து பல சமூகங்களை சேர்ந்த மக்களை ஒன்றிணைத்து ஒரு குழு உருவாக்கப்பட்டது. இந்த குழுவில் இவங்கெல்லாம் இருந்தாங்க. எதுக்காக? இந்த சிவன் கோயிலுக்கு அருகில் உள்ள இந்த சாலையை வந்து தாழ்த்தப்பட்டோரை அனுமதிக்க, சரியா, சாலையை பயன்படுத்த சாலை தாழ்த்தப்பட்டோரை அனுமதிக்க இப்போராட்டம் நடைபெற்றது, வைக்கம் போராட்டம். இதில் இவங்கெல்லாம் கலந்து கொண்டாங்க. இப்போ பெரியோருக்கு முன்பு மூன்று தலைவர்களால், பெரியோருக்கு முன்பு மூன்று தலைவர்களால், பெரியாருக்கு முன்பு மூன்று தலைவர்களால் தொடங்கப்பட்டது தான். இப்போ மாதவன், அது யார் யாருன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு K Madhavan, Kesava Mannan, George Joseph. அதாவது பெரியாரை வைக்கம் போராட்டத்திற்கு அழைத்தவர் தான் ஜார்ஜ் ஜோசப். பெரியாருக்கு முன்னாடியே ஒரு 3 தலைவர்கள் வந்து இதை தொடங்கினாங்க. அவங்க வந்து K Madhavan, Kesava Mannan, George Joseph. இந்த ஜார்ஜ் ஜோசப் என்பவர் தான் பெரியாரை வந்து வைக்கம் போராட்டத்திற்கு அழைத்தவர். ஜார்ஜ் ஜோசப் பெரியார் போராட்டத்தில் பெரியார் கைது செய்யப்பட்டு, இந்த போராட்டத்தில் பெரியார் கைது செய்யப்பட்டு 2 முறை அருவிபுரம் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த போராட்டத்தில் தான் பெரியார் கைது செய்யப்பட்டு 2 முறை அருவிபுரம் சிறையில் அடைக்கப்பட்டார். தாழ்த்தப்பட்ட மக்கள் தெருக்கள் சாலைகளை பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டனர். அதுக்கப்புறம் தான் தாழ்த்தப்பட்ட மக்கள் தெருக்கள் சாலைகளை பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டனர். அம்பேத்கரின் மத போராட்டத்திற்கு 1927 பெரியாரின் வைக்கம் போராட்டமே தூண்டுதலாக இருந்ததாக அம்பேத்கர் கூறினார். அம்பேத்கர் நடத்திய மத போராட்டம் 1923 அந்த போராட்டத்துக்கு தூண்டுதலாக இருந்ததே வந்து பெரியாரின் வைக்கம் போராட்டம் அப்படின்னு அம்பேத்கரே சொல்லியிருக்கார். அம்பேத்கர் வைக்கம் வீரர் என்று திருவிக்காவால் அழைக்கப்பட்டார். அதனால தான் அவருக்கு வைக்கம் வீரர் என்று பெயர் வைக்கப்பட்டது. யாரால? திருவிக்காவால். அடுத்தது சேரன் மாதேவி குருகுலம். சேரன் மாதேவி குருகுலம். இந்த சேரன் மாதேவி குருகுலம் 1925. இது எப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் 1923 தொடங்கப்பட்டு அதை நிர்வகித்தவர் வந்து சி.வி. சீனிவாச ஐயர். சேரன் மாதேவி குருகுலம் 1925. இதை வந்து 1923 திருநெல்வேலி மாவட்டத்தில் தொடங்கி இதை வந்து நிர்வகித்தவர் வந்து we. Srinivasa Iyer.
இந்த சேரன் மாதேவி குருகுலம் வந்து இப்போ தான் சொன்னேன், 1923 தொடங்கி அதை நிர்வகித்தவர் ஸ்ரீவாணி. இதில் என்ன பண்ணாங்கன்னா, பிராமணர் பிராமணர் அல்லாதவர்களுக்கு உணவு வழங்கும் முறையில் வந்து பாரபட்சம் காட்டப்பட்டது. அதனால் அவர் வந்து அதுலேருந்து வெளியே வந்துட்டார். 1925இல் சேரன் மாதேவி குருகுலம் வந்து கலைக்கப்பட்டது. அது வந்து அதோட அது இல்லை, குருகுலம் 23 தொடங்கி 25 வந்து அது முடிஞ்சிருச்சு. அடுத்தது சுயமரியாதை இயக்கம். இது 1925. இந்த குருகுலம் 25 முடிஞ்சு அதுக்கப்புறம் சுயமரியாதை இயக்கம். காங்கிரஸ்லேருந்து வெளியேறிய பின்னர் 1925இல் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். பெரியார் வந்து என்ன பண்ணார்னா, 1925இல் காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். பிராமணர் ஆதிக்கத்தை முடிவு கட்ட மற்றும் திராவிடர்களை மேம்படுத்த இவ்வியக்கம் தொடங்கப்பட்டது. இந்த சுயமரியாதை இயக்கம் எதனால் தொடங்கப்பட்டதுன்னா, எதற்காக அப்படின்னா, பிராமணர்களின் ஆதிக்கத்தை முடிவு கட்ட மற்றும் திராவிடர்களை மேம்படுத்த இவ்வியக்கம் தொடங்கப்பட்டது. இதனுடைய முதல் மாநாடு, சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு, இந்த டேட்டு இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், இதுதான் மெயின். சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு பிப்ரவரி 1929இல் செங்கல்பட்டில் நடைபெற்றது. எங்கே நடைபெற்றது? 1929 பிப்ரவரியில் முதல் மாநாடு செங்கல்பட்டில் நடைபெற்றது. அப்போது அதன் தலைவராக இருந்தவர் WPA Soundarapandian. அதனுடைய தலைவராக இருந்தவர் யார்? WPA Soundarapandian. இதில் என்னென்ன தீர்மானம்லாம் கொண்டு வந்தாங்கன்னா, அதாவது முதல் மாநாடு சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாட்டில் என்னென்ன தீர்மானம் கொண்டு வந்தாங்கன்னா, பெண்களுக்கு வந்து சொத்துரிமை தீர்மானம், விதவைகள் மறுமணம் செய்ய உதவி, விதவைகள் மறுமணம் செய்ய உதவி, கல்வி நிறுவனங்களில் தாய்மொழியை தவிர்த்து வேறு மொழி கற்க அரசு பணம் செலவிடக்கூடாது என்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு செங்கல்பட்டில் 1929 பிப்ரவரியில் நடந்துச்சு. இதில் இந்த தீர்மானம்லாம் கொண்டு வந்தாங்க. பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கணும், விதவைகள் வந்து மறுமணம் செய்ய உதவி செய்யணும், அதே மாதிரி கல்வி நிறுவனங்களில் தாய்மொழியை தவிர்த்து வேறு மொழி கற்க அரசு பணம் செலவிடக்கூடாது என்ற தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அதுக்கடுத்து இரண்டாவது சுயமரியாதை இயக்கம் 1930இல், ஃபஸ்ட்டு 29இல் முதல் சுயமரியாதை மாநாடு, இரண்டாவது சுயமரியாதை மாநாடு வந்து 1930இல் ஈரோட்டில் தலைவர் பகுத்தறிவாளர் MR Jayakar, இவர் வந்து பூனேலேருந்து வந்திருந்தார், அவருடைய தலைமையில் நடைபெற்றது. இரண்டாவது சுயமரியாதை இயக்கம் 1930இல் ஈரோட்டில் தலைவர் பகுத்தறிவாளர் MR Jayakar எங்கிருந்துன்னா பூனேலேருந்து வந்தார், அவரோட தலைமையில் நடைபெற்றது. இதில் என்ன சொன்னாங்கன்னா, சுயமரியாதை திருமணத்தை அறிமுகப்படுத்தினார் பெரியார். இந்த இயக்கத்தில், இந்த ரெண்டாவது மாநாட்டில் தான் சுயமரியாதை திருமணத்தை அறிமுகப்படுத்தினார் பெரியார். இதில் என்னென்ன தீர்மானங்கள்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்க்குறப்போ, தேவதாசி முறை ஒழிப்பு, பொது இடங்களில் கடவுள் வணக்கம் ஒழிப்பு, இந்த தீர்மானம்லாம் ரெண்டாவது மாநாட்டில் கொண்டு வந்தாங்க.
அடுத்தது மூணாவது மாநாடு 1931 29, 30, 31. 31 ஆகஸ்டில் மூன்றாவது சுயமரியாதை மாநாடு விருதுநகரில் அதன் தலைவர் காஞ்சி கே சண்முகம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. எப்போ? 1931 மூன்றாவது சுயமரியாதை மாநாடு விருதுநகரில். இதில் என்ன சொன்னாங்கன்னா, இதில் என்னென்ன தீர்மானம் கொண்டு வந்தாங்கன்னா, தீண்டாமை ஒழிப்பு, அப்புறம் கலப்பு திருமணம் ஊக்குவிப்பு எல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்புறம் 1926 சுசீந்திரம் கோவில் நுழைவு. 1926 சுசீந்திரம் கோயில் நுழைவு. இப்போ சுயமரியாதை 3 மாநாடு பார்த்தோம். அடுத்தது ஹிந்தி எதிர்ப்பு. 21 ஏப்ரல் 1938 மெட்ராஸ் மாகாணத்தின் முதல்வர், அதாவது அப்போதைய முதல்வர் ராஜாஜி இடைநிலை பள்ளிகளில் ஹிந்தியை கட்டாய பாடமாக அறிமுகப்படுத்தினார். எப்போ? இடைநிலை பள்ளியில் ஹிந்தியை கட்டாய பாடமாக்க அறிமுகப்படுத்தியவர் வந்து ராஜாஜி. அப்போது அவர் வந்து மெட்ராஸ் மாகாணத்தின் முதல்வராக இருந்தவர். எப்போன்னா 21 ஏப்ரல் 1938. நல்லா கவனிக்கணும். 21 ஏப்ரல் 1938 மெட்ராஸ் மாகாணத்தின் முதல்வராக இருந்த ராஜாஜி அவர்கள் இடைநிலை பள்ளிகளில் ஹிந்தியை கட்டாய பாடமாக அறிமுகப்படுத்தினார். இதை பெரியார் மற்றும் நீதி கட்சியின் தலைவர் திரு டி பன்னீர்செல்வம் போன்றோர் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபடுத்தினார். இதற்கு ஹிந்தியை வந்து கட்டாயமாக்குறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நீதி கட்சியின் தலைவர் டி பன்னீர்செல்வம் அப்புறம் பெரியார் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து இதை என்ன பண்ணாங்கன்னா போராட்டத்தில் ஈடுபட்டனர். 1931 ஹிந்தியை அறிமுகம் செய்ததை எதிர்த்து தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழக்கத்தை எழுப்பினார் பெரியார். எப்போன்னா 1933 ஹிந்தியை அறிமுகம் செய்தாங்க. அப்போவே என்ன சொன்னார்னா தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழக்கத்தை எழுப்பியவர் பெரியார். இந்த போராட்டத்தில் தாளமுத்து, அதாவது 23/3/1939 மற்றும் நடராஜன் 15/1/1939 ஆகியோர் இறந்தனர். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தாளமுத்துங்கிறவரும் நடராஜனுங்கிறவரும் இறந்துட்டாங்க. ஹிந்தி எதிர்ப்பு தினம், அதனால் ஹிந்தி எதிர்ப்பு தினம் என்ன சொன்னாங்கன்னா ஜூலை 1 மற்றும் டிசம்பர் 3 ஆகிய 2 நாள் வந்து ஹிந்தி எதிர்ப்பு தினம்னு சொல்லுவாங்க. 21 பிப்ரவரி 1940 மெட்ராஸ் ஆளுநர் எர்கின்ஸ் ஹிந்தியை கட்டாய பாடத்திலிருந்து நீக்கி விருப்ப பாடமாக அறிவித்தார். 1940 என்ன பண்ணார்னா மெட்ராஸோட ஆளுநர் வந்து எர்கின்ஸ் என்பவர் ஹிந்தியை வந்து கட்டாய பாடமாக்கக்கூடாது, அதை வந்து நீங்கள் நீக்கிட்டு விருப்ப பாடமாக வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம்னு சொல்லி அறிவித்தார். இப்போ ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் எப்பப்பெல்லாம் நடந்துச்சுன்னா 1938, 1948, 1952, 1965 இதெல்லாம் வந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்ற ஆண்டு. இப்போது யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு நீதிக்கு இது பார்த்துட்ருக்குறோம், ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் பார்த்துட்ருக்குறோம். ராஜாஜி சென்னை மாகாணத்தின் முதல்வராக இருந்தப்போ ஏப்ரல் 21 1938 கொண்டு வந்தார். ஹிந்தியை கட்டாய பாடமாக அறிமுகப்படுத்தினார். அதை வந்து யார் யார் நீதி கட்சியின் தலைவர் பன்னீர்செல்வம் வந்து எதிர்த்தார்.
பெரியாரோடு இணைந்து எதிர்த்தார். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அவர் 1933லேயே தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொல்லி யார் நம்ம பெரியார் வந்து அப்போவே ஒரு முழக்கத்தை எழுப்பினார். அதுக்கப்புறம் இது போராடினாங்க. அந்த போராட்டத்தில் 2 பேர் இறந்துட்டாங்க. அப்புறம் அந்த ஹிந்தி எதிர்ப்பு தினம் அதுக்கப்புறம் 1 ஜூலை 1 டிசம்பர் 3 1940ல். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா, ஆளுநர் வந்து எர்கின்ஸ் என்பவர் ஹிந்தியை என்ன பண்ணார், கட்டாய பாடத்திலிருந்து நீக்கி விருப்ப பாடமாக அறிவித்தார். அதுக்கப்புறம் நீதி கட்சி 1938லேருந்து 44 வரைக்கும். நீதி கட்சி 1938லேருந்து 44 வரைக்கும். இதன் தலைவராக பெரியார் 1938இல் பெல்லாரி சிறையில் பொறுப்பேற்றார். அப்புறம் சிறையில் இருந்தார். அப்போ வந்து நீதி கட்சி இதன் தலைவராக தொடங்கி அதனோட தலைவராக 1938இல் பெரியார் பொறுப்பேற்றார். அதுக்கப்புறம் அந்த நீதி கட்சியை பெயர் மாற்றி என்ன பண்ணிட்டாங்கன்னா திராவிட கழகம்னு வச்சுட்டாங்க 1944இல். 27 ஆகஸ்ட் 1944இல் பெரியார் தலைமையில் சேலம் மாநாட்டில் நீதி கட்சியானது திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்யும் தீர்மானத்தை அண்ணா முன்மொழிந்தார். நீதி கட்சி தான் என்னன்னு பெயர் மாற்றமாக இருக்குன்னா திராவிட கழகம். நீதி கட்சிங்கிற பேர் தான் திராவிட கழகம் என்று மாறி இருக்குது, மாற்றினாங்க. அது வந்து 27 ஆகஸ்ட் 1944இல் பெரியாரோட தலைமையில் சேலம் மாநாட்டில் நீதி கட்சியானது திராவிடர் கழகம் என்ற பெயர் மாற்றம் செய்யும் தீர்மானத்தை அண்ணா முன்மொழிந்தார். இதில் என்னென்னலாம் பண்ணாங்க, திராவிடர் கழகம் என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு பார்க்குறப்போ, பெண் விடுதலை, பெண் கல்வி, விதவை மறுமணம், அதே மாதிரி ஆதரவற்றோர் மற்றும் கருணை இல்லங்களுக்கு திராவிடர் கழகம் கவனம் செலுத்தியது. திராவிடர் கழகம் வந்து இது எல்லாத்துலேயும் கவனம் செலுத்தினாங்க. பெண் விடுதலைக்கு, பெண் கல்விக்கு, விதவை மறுமணம், ஆதரவற்றோர் மற்றும் கருணை இல்லங்கள் இவற்றை எல்லாத்துக்கும் வந்து என்ன பண்ணாங்கன்னா திராவிட கழகம் பெரியாரால் துவங்கப்பட்டது. பெரியார் வந்து அது பெயர் மாற்றம் வந்து அண்ணா இதை முன்மொழிந்தார். என்னது, நீதி கட்சி தான் வந்து திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இதில் இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. பெண் விடுதலையும் பெண் கல்வியும் விதவை மறுமணம், அதே மாதிரி ஆதரவற்றோர் கருணை இல்லங்களில் இது வந்து திராவிடர் கழகம் என்ன பண்ணாங்கன்னா கவனம் செலுத்தினாங்க. சிறப்பு பெயர்கள், அப்போ பெரியாரோட சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னா சிறைப்பறவை, பெரியாருக்கு இந்த பேரெல்லாம் இருக்குது. சிறைப்பறவை, வைக்கம் வீரர், பகுத்தறிவு பகலவன், தமிழ்நாட்டின் ரூசா, தெற்காசியாவின் சாக்ரடீஸ். அது வந்து 27 ஜூன் 1970 யுனெஸ்கோவில் வந்து கொடுத்துருந்தாங்க, தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி சிறப்பு பெயர்களெல்லாம் பெரியாருக்கு உண்டு. அடுத்தது பெரியார் வந்து எழுதின பத்திரிகைகள் புத்தகங்களெல்லாம் பார்க்குறப்போ 1925 மே 2 குடியரசு அங்கிற ஒரு தமிழ் வார இதழை பண்ணார். 1925 மே 2 குடியரசுங்கிற தமிழ் வார இதழ். 1930 குடும்ப கட்டுப்பாடுங்கிற ஒரு இது. அதுக்கப்புறம் 1933 புரட்சிங்கிறது, 1934 பகுத்தறிவு, இது ஒரு தமிழ் வார இதழ். 1935 விடுதலை, இது வந்து தமிழ் வார இதழ் தான். 35 இதை வார இதழாக இருந்தது. 37 வந்து இதை 4 இதழாக மாற்றிட்டாங்க.
இப்போ அவர் எழுதின புத்தகங்கள் பத்திரிகையெல்லாம் பார்க்குறப்போ 25 மே 2 குடியரசு, இது வார இதழ். இன்னொரு 34 பகுத்தறிவுங்கிறது வார இதழ். அடுத்தது புத்தகம் பார்க்குறப்போ குடும்ப கட்டுப்பாடு, அப்புறம் புரட்சி, அதுக்கப்புறம் 1935 விடுதலைங்கிற தமிழ் வார இதழ் வந்து 37 நாளிதழாக மாற்றப்பட்டது. அடுத்தது 22/1/1950 பொன்மொழிகள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதினார். அந்த புத்தகத்தை இவர் அறிமுகம் எழுதினதுனால இவர் வந்து சிறை தண்டனை பெற்றார். அந்த இதுக்காக சிறை தண்டனை பெற்றார். 1970 உண்மை, மாதத்திற்கு இருமுறை, மாதத்தில் 2 முறை வெளிவரக்கூடிய உண்மைங்கிற ஒரு புத்தகத்தை திருச்சியில் பண்ணார். அதுக்கப்புறம் 13 ஜனவரி 1935 தாய்மொழி சீர்திருத்தம் அப்படின்னு ஒன்று எழுதினார். அதை வந்து 1978 எம்ஜிஆர் நடைமுறைப்படுத்தினார். பெரியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது தமிழ்மொழி சீர்திருத்தம் 13 ஜூன் 1935 1935. இதை 78 வந்து எம்ஜிஆர் இதை வந்து நடைமுறைப்படுத்தினார். எதைய? தமிழ் மொழி சீர்திருத்தம் என்பதை, பெரியாரால் அறிமுகப்படுத்தப்பட்ட தமிழ் மொழி சீர்திருத்தம் என்பதை 1935 பெரியார் பண்ணதை 1978 எம்ஜிஆர் வந்து நடைமுறைப்படுத்தினார். 1936 அம்பேத்கர் எழுதிய சாதி ஒழிப்பு என்ற நூலை பெரியார் தமிழில் மொழிபெயர்த்தார். 35 அம்பேத்கர் எழுதிய சாதி ஒழிப்புங்கிற நூலை பெரியார் வந்து தமிழில் மொழிபெயர்த்தார். இப்போ அடுத்தது கடைசியாக வந்துட்டோம், பெரியாரின் கடைசி உரை. 19 டிசம்பர் 1973 தனது கடைசி உரையை சென்னை தியாகராஜ நகரில் ஆற்றினார். எப்போ? 1973 டிசம்பர் 19 கடைசி உரை, அவருடைய கடைசி உரை அது எங்கன்னா சென்னை தியாகராய நகரில் ஆற்றினார். 24 டிசம்பர் 1973 அதுக்கப்புறம் 5 நாள் கழிச்சு 19 டிசம்பர் 73 தனது கடைசி உரை பேசினார். அதுக்கப்புறம் 5 நாள் கழித்து அவர் இறந்துட்டார். எப்போன்னா 24 டிசம்பர் 1973. மேலேயே பாருங்கள், 19 டிசம்பர் 1973 கடைசி உரை சென்னை தியாகராய நகர். 24 டிசம்பர் 17 அவருடைய 94 வயதில், கடைசி உரைக்கு அப்புறம் 5 நாள் கழித்து அவர் 94 வயதில் இயற்கை எய்தினார். செப்டம்பர் 17 வந்து சமூக நீதி நாளாக 2021ஆம் ஆண்டிலிருந்து செப்டம்பர் 17 சமூக நீதி நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. பெரியாரின் வாழ்க்கை வரலாறு பார்த்தோம்.